இரவு நேரத்தில் காடு அமைதியாக இருந்தது. நிலவின் ஒளியில் மரங்களின் நிழல்கள் நடமாடுவது போல தெரிந்தது. அந்த அமைதிக்குள் ஒரு தீவிரமான தியானத்தின் இசை. சாந்தவேல் தனது கண்களை மூடியபடியே மெதுவாக மூச்சை இழுத்துக் கொண்டிருந்தான். அவனது உள்ளத்தில் ஒரு வாசல் திறந்தது. அங்கு அமைதி மட்டுமில்லை, போரும் இருந்தது. உள்ளுக்குள்ளே ஒரு பரபரப்பான நிழல் நுழைந்து வந்தது. அந்த நேரத்தில் ஒரு அழகான குரல் அவனை எழுப்பியது. மெல்லிய காற்றில் கலந்து அவனது காதில் விழுந்தது. ஓம் துறவியார், தாங்கள் இங்கு ஏன் இருக்கிறீர்கள்? சாந்தவேல் கண்களை திறந்தான். ஒரு பெண், நீள முடியுடன், வெண்மையுடன், ஆனால் விழிகளில் ஏதோ சதி. அவளது கண்கள் எரிவது போல் இருந்தது. சாந்தவேல் அமைதியாக, அன்னை, என் உள்ளத்தைக் காணத்தான் இங்கு வந்தேன், உங்களை நோக்குவதற்கு இல்லை. அவள் மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பில் நெருப்பு இருந்தது, சோதனை இருந்தது. பெண், உங்களுக்கு ஆசை இல்லையா? உங்கள் உயிரோடு இங்கேயே நின்ற ஒரு பெண்ணை கூட பார்ப்பதற்கே மனமில்லை என்றா? சாந்தவேல் கண்களை மீண்டும் மூடினான். அவளது வார்த்தைகள் அவனின் உள்ளத்தில் புயலை கிளப்பின. பெண் சிரிக்கிறாள். நீங்கள் உண்மையில் காமத்தை வென்றீர்களா? அல்லது அந்த முகமூடியை மூடிக்கொண்டு ஒரு புனிதன் போல நடிப்பதா? அவள் மெதுவாக அருகில் வந்தாள். அவளது ஒவ்வொரு அடி சாந்தவேலின் மன அழுத்தமாக மாறியது. அவள் விரல் அவனது கன்னத்தில் தொட்டது. அவன் கண்களை திறந்தான். நெருப்பு போல் பார்வையிட்டான். சாந்தவேல் தீவிரமாக, நான் என்னை தவிக்க வைக்கும் உலகத்தை களைந்துவிடவே இங்கு வந்தேன். உங்களை பார்ப்பதற்கும் தொடுவதற்கும் அல்ல. நான் வந்துவிட்டேன். என் பயணத்தின் முடிவில். இப்போது உங்கள் பயணம் முடிவடையட்டும். அவள் சிரிப்புடன் மறைந்தாள். அந்த சிரிப்பு காடின் மரங்களில் எதிரொலிக்க சாந்தவேல் இமைக்கவில்லை. அவனது உள்ளம் அவளை மறுத்தது. அவனது ஆத்மா அதற்கும் மேலே எழுந்தது. அவன் மெதுவாக தியானத்தில் அமர்ந்தான். முழு உலகம் ஒரு வாசலாக மாறியது. அவன் நுழைந்தான். அந்த வாசலில் அங்கு வெறும் ஒரு மொழி இருந்தது. அனைத்து ஆசைகளும் மரணத்திற்கு முன் நிகழும் சோதனைகள். அவை நம்மை அழிக்கவில்லை, ஆனால் நம்மை எழுப்பும். சாந்தவேலின் உள்ளத்தில் ஒரு ஒளி எழுந்தது. அவனது நெஞ்சில் அமைதி, ஆழ்ந்த அமைதி. வெளியே காடு அமைதியாக இருந்தாலும் அவனது உள்ளத்தில் பூரண அமைதி பிறந்தது. அந்த சாந்தத்தில ஒரு புனிதம் இருந்தது. அந்த புனிதத்தில உண்மையான துறவியின் பிறவி இருந்தது. தொடரும்.